அனைவருக்கும் வணக்கம். அகிலா கைவினை பொருட்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் அவங்க நினச்சது நினச்ச மாதிரி நடக்கணும்னு இந்த பிரபஞ்சத்தை வேண்டிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? போன வாரம் நம்ம பாருங்கள் அழகாக பத்து ஸ்கேல் எடுத்தோம். பத்து ஸ்கேல் எடுத்து பாருங்கள் எத்தனை பூ போட்டுக்கோங்க பாருங்களேன். ஒரு மூணு ரெண்டு மூணு ஆறு மூணு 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 பன்னெண்டு ஐ மூணு பதினஞ்சு ஆறு மூணு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுங்க. இருபத்தி ரெண்டு பூக்கு ஒரு இதுக்கு ரெண்டு பிட்டு வேணும். அப்போ இருபத்தி ரெண்டுக்கு நாற்பத்தி நாலு பிட்டு இந்த ல லைட் லெமன்லேயும் கருப்பில் பாருங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு போட்டிருக்கோம். ஏழுனா பதினாலு பிட்டுங்க. கருப்பில் பதினாலு பிட்டு வெட்டி நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். முதல்ல இந்த லைனை ஜாயின் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம இந்த எல்லோவில் ஜாயின் பண்ணோம். இதுதான் நடுமையம். இந்த எல்லோ நடுமையத்தை ஜாயின் பண்ணிவிட்டு இந்தான்னு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இந்த பக்கம் ஆறு பூ, அதே மாதிரி இந்தாண்ட ஆறு பூ, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாவது பூ போட்டுக்கிறேன். உங்களுக்கு சொல்லித்தரதுக்காக கொஞ்சம் நிறுத்தி வச்சுருக்கேன், சரிங்களா? இப்போ ஆறாவது லைன் வந்துட்டுருக்கு. இது எப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த பக்கம் ஆறு, இந்த பக்கம் ஆறாக போட்டோம். இப்போ நடு மையத்துலேருந்து பாருங்கள், இந்த பக்கம் மூணு, மறுபடியும் கருப்பு லைனு, அப்புறம் மறுபடியும் பாருங்கள் இந்த லெமன் கலர் மூணு லைன், அப்புறம் கருப்பு போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த பக்கம் என்ன பண்ணிக்கிறோம் பாருங்க, கருப்பு போட்டுட்டு ஒன்று ரெண்டு மூணு லைன் வந்து லெமனில் போட்டு இப்போ மறுபடியும் கருப்புல தான் போட்டுக்கிறோம். எப்படி போடுறோன்னு பாருங்கள். கொஞ்சம் பெரிய பேக்காக போட்டு காட்டலாம் அப்படின்னு பெரிய பேக்காக போட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், ரெண்டு ரெண்டு பிட்டு தான். இந்த நடுவில் கிராஸாக வருதில்ல, அந்த பிட்டை வச்சு தான் நம்ம ஜாயின் பண்ணணும். இது ரோலிங் ஒயரை மடித்து வச்சுக்கிட்டு அதுக்கு அடுத்த ஒயரு அதுக்குள்ளேயே கொடுத்து மடிக்கிறோம். பாருங்கள், இது மூணாவது ஒயரை ஒரு சுற்று சுற்றுறீங்க பாருங்கள், எங்கேயும் விரல் பிடிக்கும். இந்த ஒரே விரலை தான் நான் பிடிச்சிருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு ரோலிங் ஒயரை இப்படி மடிச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது ஒயரை வந்து இந்த ஃபஸ்ட்டு கேப்புக்குள்ளார ரெண்டாவது ஒயர் கொடுத்துருக்கோம். பாருங்கள், இந்த மூணாவது சுத்தணுமில்ல, அந்த மூணாவது ஒயர் எடுத்து இந்த ரெண்டு கேப்லேயும் கொடுங்க. இவ்வளோ தான் நெல்லிக்காய் நாட்டு. இந்த மூணாவது ஒயரை இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இங்கே பாருங்கள், இப்படி மெதுவாக இழுக்கணும். மெதுவாக இழுத்து இப்படி இழுங்க, ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், இவ்வளோ தான் நெல்லிக்காய் நாட்டு. எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்குல்ல. மீதி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு நாட்டு நம்ம போடணும். இன்னொன்று சொல்லித்தரேன் பாருங்கள், பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாருங்கள், இதா ரோலிங் ஒயரை இப்படி மடிச்சுக்கிறோம். சாதா நாட்டு போடுற மாதிரி அடுத்த ஒயர் எடுத்து இப்படி மடித்து வச்சுக்கிறோம். இங்கே பாருங்கள், மூணாவது ஒயரை தான் சாதா நாட்டு போடுற மாதிரி இப்படி சுற்றுறோம், சரியா? ஃபஸ்ட்டு ரோலிங் ஒயரை இப்படி வச்சுக்குவோம். சாதா நாட்டில் ஒரே பூவில் சுற்றுவோம். இதுக்கு ரெண்டு பூ கொடுக்க போகிறோம். பாருங்கள், முதல்ல ஒரு பூவில் கொடுக்குறோம். அடுத்தது என்ன பண்ணுறோம், இந்த இந்த சுத்தணுமில்ல அந்த ஒயர் எடுத்து இந்த ரெண்டு பூலையும் கொடுக்குறோம்.
பாருங்கள், அதை பிடிச்சிக்கோங்க. இப்படி மெதுவாக இழுங்க, கீழ் பக்கமாக இழுக்கணும். இந்த ஒயரை லூஸ் பண்ணி பாருங்கள், கீழ் பக்கமாக இழுத்து இப்படி இழுங்க. மேலே இழுத்துட்டோமா டைட் ஆகிடும். பாருங்கள், நெல்லிக்காய் மாதிரி இருக்கா? அவ்வளோ அழகாக இருக்கும். புரியலைன்னா மறுபடியும் கேளுங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை வீடியோ போட்டு பொறுமையாக பாருங்கள். மன மனசு வந்து தெளிவாகும் போது பாருங்கள். மனசில் ஒரு குழப்பத்தை வச்சுட்டு புதுசாக கற்றுக்கவே முடியாது. தெளிவாக இருக்கும்போது அழகாக உட்காந்து பொறுமையாக பாருங்கள். அப்போ உங்களுக்கு நீட்டாக புரிஞ்சிடும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போட்டு போட்டு பாருங்கள், அப்போது அழகாக புரியும். அதுக்கு மேலே புரியலனா மட்டும் எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, சொல்லித்தரோம். இப்போ ஆன்லைன் கிளாஸு எடுக்கிறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிட்டுருக்குறோம். இப்போதைக்கு வந்து வீட்டில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறோம். சம்மருக்காக வீட்டில் கிளாஸ் எடுக்கிறோம். யார் வேணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் இருக்குது அதுக்கு. ஒரு மணி நேரம் தான். வாரத்துக்கு ரெண்டு ரெண்டு கிளாஸ் அட்டன் பண்ணால் போதும். ஒரு நாளைக்கு வாரத்துக்கு ரெண்டு கிளாஸு ஒவ்வொரு மணி நேரம் தான். அதனால் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அழகாக நீங்கள் சம்மரையும் என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும், ஒரு தொழிலும் கையில் கற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே கற்றுக்கலாம். அந்த காலத்தில் அப்படி கற்றுக்க முடியாதுங்க. எங்கள் அம்மா பெடல் போடுறதுக்கே ஆறு மாதம் போனாங்களாம். வெறும் பெடல் தான் ஆறு மாதம்னு சொல்லி கொடுத்தாங்களாம். இப்போல்லாம் அப்படி இல்லைங்க, பத்தே நாள் தான். பத்து நாளில் உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை மட்டும் நீங்கள் கற்றுக்கலாம் அழகாக. இப்போ நெல்லிக்காய் நாட்டு வேணுமா, சாதா நாட்டு வேணுமா, என்ன வேணும் அதை மட்டுமே நீங்கள் கற்றுக்கிட்டு என்ன போடணும்னு நினைக்க போட்டுட்டு வந்துடலாம். பத்தே நாள் தான் கிளாஸ். அப்படி அட்டன் பண்ணலாம். ஒரு மாத கிளாஸு, மூணு மாத கிளாஸு, ஆறு மாத கிளாஸுன்னு இருக்குது. எவ்வளோ நம்மளால் கட்ட முடியும் அந்த ஃபீஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அந்த கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம். வேறு ஒன்றும் கிடையாது.
இப்போ அவங்களே உங்கள்கிட்ட பேக் போட்டு கொடுத்தா கற்றுக்கிட்டு
ஆ நம்மக்கிட்டே கற்றுட்டு நம்மக்கிட்டே போட்டு கொடுத்தா நம்மளே அவங்கக்கிட்ட வாங்கி விற்று கொடுத்துருவோம். நம்மக்கிட்ட இப்போ கற்றுக்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் தானே. இப்போ சேலத்தில் இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. வீட்லேயே இப்போ கிளாஸ் வச்சு நடத்திட்டு இருக்கோம்.
இப்போ எத்தனை பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க?
இப்போ வந்து வந்து ஒவ்வொரு மணி நேரம் இந்த டைம் தானே. அவங்களுக்கு என்ன டைம் பிடிச்சிருக்கோ அந்த டைமுக்கு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பத்து பேர் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்ச டைமுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் இதாகும் போது நல்லா வந்து பிக்கப் ஆகும். இப்போ தான் மக்களுக்கு இன்னும் பாதி பேர்த்துக்கு தெரியாமல் தானே இருக்குது.
இந்த ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு தனி பயிற்சியா? இப்போ இந்த சிவன் கல்லுன்னு சொல்கிறீங்க, நெல்லிக்காய் கண்ணுன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் எப்படி?
ம் அதுதான் அவங்க என்ன விரும்புகிறாங்களோ, எனக்கு இது வேணுங்கன்னு கேட்பாங்க. அதை மட்டுமே நம்ம அவங்களுக்கு சொல்லித்தரலாம். இல்லைங்க எனக்கு அடிப்படையிலேருந்தே கற்றுக்குறேங்க, எல்லாமே கற்றுக்குறாங்கன்னா கற்றுக்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான்.
அதுக்கு எவ்வளோ அதுக்கு எவ்வளோ நாள் பயிற்சி?
அதுதான் மினிமம் ஆறு மாதம் அடிப்படையிலேருந்து ஆறு மாதம்.
அடிப்படையிலேருந்து எல்லாமே.
இல்லை எனக்கு மூணு மாதம் சொல்லிக் கொடுங்கனாலும் மூணு மாதத்துல அவங்க கற்றுக்கலாம். அவங்க விருப்பத்தை பொறுத்து நம்ம மாற்றிக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இது போட்டுட்டோம். இந்த ரோலிங் ஒயரை இன்னும் கொஞ்சம் க அவுத்து விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ம் இப்போ பாருங்கள், இப்போ இந்த ரோ கடைசி வரைக்கும் போட்டோம்ல. இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த ரோலிங் ஒயரு இதையும் வச்சு அளந்து வெட்டிக்க போகிறோம். சரிங்களா? கடைசி வரைக்கும் அளந்து வெட்டிக்கலாம்.
வெட்டிட்டு இந்த சுருக்கம் வருது பார்த்தீங்களா, இப்படி எடுத்து விட்டுருணும். எடுத்தாச்சா? பாருங்க, இது சிக்கி விழுவாத மறுபடியும் எப்பயும் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இதை கட்டி வச்சிடலாம். ரெண்டு முடிச்சு போட்டு வச்சிங்கன்னா அப்படியே கிடக்கும். இப்படி வச்சுருங்க. ம் இப்போ என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். அடி போடுறது எப்படி நல்லா பொறுமையாக பாருங்கள். நல்லா அடி அகலம் பாருங்கள், எவ்வளோ அகலம் போட்டுருக்கோம், நல்லா அகலமாக போட்டிருக்கோம். இந்த சைடு ஆறு, இந்த சைடு ஆறு போட்டிருக்கோம். இந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி அழகாக போட்டிருக்கோம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, சாதா இப்போ வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுக்கல அப்படின்னா எங்கேயுமே நீங்கள் ஒயர் வெட்ட தேவையில்ல. வெட்டாமல் இந்த பாருங்கள், இந்த கிராஸ் வருதா, இந்த கிராஸ் கிராஸ்க்குள்ள தனியாக நிற்கிதுல்ல, இந்த ஒயர் கூட இன்னொரு ஒயர் சொருவி நம்ம போட்டுக்கலாம் ஆறு மூளைக்கும். ஆனால் இதுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் நமக்கு வேணும் அப்படிங்கிறதுனால ஆறு மூலையில் இருக்கிற ஒயரையும் நம்ம கட் பண்ணுறோம். அவ்வளோதான், ஒவ்வொரு ஒயரை கட் பண்ணுறோம். இப்படி கட் பண்ணிட்டா இந்த டிசைன் மாறாமல் பேக் முழுக்க நமக்கு இதே மாதிரி வரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பித்து முடிச்சோம்ல, அப்போ இந்த ஒயரை வந்து நம்ம இவ்வளோ போதுன்னு கட் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது என்ன ஒயர் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாவது பூ இதுதானே. இந்த பூவில் நல்லா பாருங்கள், இந்த ரெண்டு சைடு கிராஸ் கிராஸ் வருது, இந்த ரெண்டு இது மட்டும் தனியாக இருக்குது இல்லையா? இப்படி தனியாக இருக்கிற பூவை சொருகிற அளவுக்கு மட்டும் விட்டுட்டு நம்ம கட் பண்ணிக்கணும். ஆறு மூளைக்கு ஆறு ஒயரை நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். சரிங்களா?
வேறு ஏதாவது கட் பண்ணிட்டா
வேறு ஏதாவது கட் பண்ணிட்டா நாம் என்ன பண்ண முடியும்? அவங்க கரெக்டாக தான் கட் பண்ணணும். இங்கே பாருங்கள், ரெண்டு ஒயரு நல்லாவே பார்த்தா தெரியுது பாருங்கள். ரெண்டு ஒயர் கிராஸாக போகுது, இந்த ரெண்டு ஒயர் கிராஸாக போகுது. இது மட்டும்தான் தனியாக இருக்குது. மூலையில் கார்னர் பீஸு தனியாக எடுத்துக்கோங்க. இதை மட்டும் எடுத்து கட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் ஏன் கட் பண்ணுறீங்க? பொறுப்பாக கட் பண்ணணும், சும்மா இல்லை. இதெல்லாம் கலை, கலையெல்லாம் அழகாக திறமையாக பண்ணணும். இது பாருங்கள், இது கார்னர் இது.
இது இந்த டிசைன் மட்டும் தானே இப்படி கட் பண்ணணும்.
ஆமாம், இந்த மாடலுக்கு மட்டும் தான் இப்படி கட் பண்ணணும். பாருங்கள், இங்கே ஆரம்பித்த ஒயர் இங்கே முடிச்சு போட்டுக்கிறோமில்ல, இவ்வளோ இவ்வளோ விட்டுட்டு கொஞ்சோண்டு சொருகிற அளவுக்கு விட்டுட்டு கட் பண்ணிவிட்டு இந்த ஒயர் எடுத்துருங்க. அதே மாதிரி இங்கே முடிச்சு போட்டோம்ல, அதையும் அவுத்தரலாம், முடிச்சு தேவையில்லை. இங்கே பாருங்கள், இந்த கடைசி ஒயரு, இந்த கடைசி பூவில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நல்லா பாருங்கள், எந்த ஒயரும் எடுக்காதீங்க. தான் இந்த ரெண்டு பெருக்கள் வருதுல்ல, இந்த இடத்த விட்டுருங்க. இந்தாண்டு பாருங்கள், ரெண்டு பெருக்கள், இதை ரெண்டையும் விட்டுருங்க. தனியாக ஒரு ஒயர் நிற்கிது பாருங்கள். இந்த ஒயர் மட்டும் கொஞ்சம் சொருகிற அளவுக்கு விட்டுட்டு நம்ம கட் பண்ணுறோம். கட் பண்ண ஒயரை எடுத்துருங்க. சரியா? இப்போ இன்னும் ஒரு ஒரு பக்கம் தான் கட் பண்ணணும். இதையும் கட் பண்ணியாச்சு. இந்த கார்னர் பாருங்கள், இது ரெண்டு, இது ரெண்டு, இது மட்டும் தான் தனியாக இருக்குது.
ஏதாவது கட் பண்ணுறதுக்கு டவுட்டாக இருந்தால் வீடியோ கால் பண்ணாங்கன்னா சொல்லிடுவீங்களா?
ஆமாம், சொல்லி கொடுத்துருவோம் எப்படி போடணுன்ட்டு. சரிங்களா? இந்த ஆறு ஒயரையும் நம்ம சொருவிக்கணும்.
பாருங்கள், இந்த கிராஸ் நல்லா இப்படி வெட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, சொருகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இங்கே பாருங்கள், இப்படி வெட்டிக்கோங்க. ஆறு பக்கம் அதே மாதிரி கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்படி கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து சொருகிறது எவ்வளோ ஈஸியாக இருக்கும். இந்த முடிச்சு அவுத்துடலாம். முடிச்சு அவுத்துட்டு அவ்வளோதான். பாருங்க, வெட்டியிருக்கோம். இப்போ எப்படி இது சொருகுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டே சொருவி போடணும். அப்போ தான் வந்து பேக் அடைச்சா போடும்போது சொருக முடியாது. இப்படி எல்லாம் எடுத்துட்டு இந்த ஒயர் இருக்குதுல்ல, இந்த வெட்டின ஒயரை இந்த ஃபஸ்ட்டு பூ விட்டுருங்க. ஒரு பூ விட்டுட்டு இந்த ஒரு பூ விட்டுட்டு அடுத்த பூவில் சொருவுங்க. பாருங்கள், இதா இப்படி.
ஒரு நம்ம வச்சுருக்கோம்.
ஆமாம், இது கொஞ்சம் ஈஸியாக தான் வருது. இதா பாருங்க, ரொம்ப இழுக்காதீங்க, கரெக்டாக இந்த பூவிலே கொடுங்க. பாருங்கள், இதே மாதிரி ஆரி சொருவிட்டு காட்டுறேன். பாருங்கள், நம்ம எல்லா ஆ ஆறு மூலையில் இருந்த ஒயரும் சொருவிருக்கு பாருங்கள். ஒன்று இங்கே பாருங்கள், இந்த மூலையில் ஒயர் ம் இங்கே பாருங்கள், இதே கலர் தான் தெரிய மாட்டேங்குது. ரெண்டு மூணு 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 சொல்லிட்டுமா? அதே மாதிரி இந்த சைடு பாருங்கள். இங்கே பாருங்க, ஒன்று இந்த கார்னர் இதாக பாருங்கள், ரெண்டு மூணு மூணு மூலையில் மூ ஆறு ஒயர் கட் பண்ணி சொருவிட்டோம். அவ்வளோதான். இனி இந்த பேக்கு தானாக வரும். இப்போ பாருங்கள், இந்த பக்கமும் முழுசாக இந்த இதை நெல்லிக்காய் முடித்து கருப்பு லைன் போட்டோம், இதுலேயும் கருப்பு லைன் போட்டோம். அப்போ நம்ம இப்போ என்ன ஆரம்பிக்கணும், நம்ம என்ன ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த லெமன் கலரில் மூணு லைன் லெமன் கலர்லேயே வரணும். ஆ இது ஏணிப்படி முடிச்சு போட்டு பண்ணலாம், சரிங்களா? ஏணிப்படி முடிச்சு போட்டு போட்டு அப்படியே மூணு லைன் இதில் கொண்டு வரணும். கருப்பு ஒயரும் அடுத்தது நாலாவதாக கொண்டு வரோம். ஆனால் எதையுமே வெட்ட தேவையில்ல, அப்படியே இதுக்குள்ளேயே வச்சுக்கிட்டே போடலாம். வெட்டி வெட்டியில் போட வேண்டாம். அப்படியே ஏணிப்படி முடிச்சு போட்டு நம்ம மேலே கொண்டு வரோம். பாருங்கள், இந்த ஒயரை நம்ம இப்போ ஜாயின் பண்ணுவோம், சரியா? இப்படி எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் எடுத்து விட்டுட்டு இங்கே பாருங்கள், இப்படி கட்டி வச்சுருங்க. கட்டி வச்சுட்டா உள்ளே இருக்கிற ஒயர் சிக்கு போடாமல் நமக்கு வந்துடும், சரியா? இப்போ எந்த ஒயரும் நமக்கு விட விட தேவையில்லை. இங்கே பாருங்கள், எந்த பூவில் இருந்து வேணால் கூட நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம்.
மூணு லைன் இதில் போடுறோம் பாருங்கள். ஒரு மூணு பூ விட்டுட்டு நம்ம போடுவோம். சரியா? இவ்வளோ பெருசு விட்டுருங்க, கொஞ்சம் சொருகிற அளவுக்கு கொஞ்சம் விட்டுருங்க. விட்டுட்டு இந்த ஒயர் இப்படி மடிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த கிராஸ் ரெண்டு ஒயர் வருதுல்ல, அது அந்த ரெண்டு ஒயர் எடுத்துக்கணும். ஒரு ஒயர் மடிச்சுக்கோங்க. ம் இங்கே பாருங்கள், இப்போ இந்த வெட்டணும்ல, இந்த ஒயரு சின்ன ஒயர் மேலே வர மாதிரி வச்சுக்கணும். இப்படி இப்படி வச்சுக்கோங்க. இந்த மேலே தான் சின்ன ஒயர் வரணும். சரியா? இப்போ இந்த பூ இருக்குல்ல, ஃபஸ்ட்டு பூ, அதை எடுத்து இதில் மடிச்சுக்கோங்க. இப்போ இந்த மூணாவது கருப்பு ஒயரை இது ரெண்டுக்கும் சேர்த்து போடுறோம். இப்போ என்ன பண்ணுறோம் பாருங்கள், இந்த ரோலிங் ஒயரு மேலே சின்னதாக தானே விட்டோம், கீழே இருக்கிற ரோலிங் ஒயரை இப்படி மடிச்சுக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது ஒயரை முதல் பூவில் மட்டும் கொடுத்து எடுக்கணும். சரியா? சீக்கு உழுவாமல் பார்த்துக்கோங்க. மூணாவது ஒயரை இந்த ரெண்டு பூக்குள்ளேயும் கொடுத்து எடுக்கணும். பாருங்கள், இப்படி பிடிச்சிட்டு இதுதான் ரோலிங் ஒயரு மெதுவாக எடுத்தாச்சு. இது அதுக்கடுத்த பூ, இது கருப்பு. இங்கே பாருங்கள், நாலு பக்கமும் டைட் வைங்க. இந்த ஒயரை நம்ம வந்து சொருகிக்கணும். சரியா? இதுதான் ஃபஸ்ட்டு பூ நம்ம போட்டிருக்கோம். எதையுமே கட் பண்ண தேவையில்ல. இப்போ இந்த கலரில் மூணு பூ, ஒன்று ரெண்டு மூணு, மூணு லைன் இந்த கலர்லேயே போடணும். அடுத்தது கருப்பில் ஒரு லைனு, அப்புறம் மறுபடியும் மூணு லைன் இதில், இப்படியே பேக்கு போட்டு நம்ம முடிச்சிட வேண்டியது தான், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், இதிலே இதே கலர்லேயே மூணு பூ கருப்பில் ஆம்லா. நான் இது உங்களுக்கு ஏணிப்படி முடிச்சு போட தெரிலன்னா அது ஒன்று உங்களுக்கு நான் இதில் எப்படி போடணும், நெல்லிக்காய்க்கு எப்படி போடணும்னு நான் சொல்லித்தரேன். அதையும் பார்த்து நீங்கள் போட்டுக்கலாம். சரியா? இந்த ஒரு லைன் உங்களுக்கு நான் முடிச்சுட்டு காட்டுறேன். சரிங்களா? இந்த ஒரு லைன் பார்த்துக்கோங்க, இந்த ஒரு பூ பார்த்துக்கோங்க. இதே மாதிரி தான் எல்லா பூவும் நீங்கள் போடணும். ஏணிப்படி முடித்து இந்த ஆம்லா நாட்டில் எப்படி போடணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லி தந்துடுறேன். அதை வச்சு நீங்கள் எல்லாமே போட்டு முடிச்சிடுங்க. கருப்பு ஒரு லைனு வர வர ஒன்றும் இல்லை, இந்த கருப்பு லைன் இப்படி இருக்குதுன்னா ஒரு சுற்று மட்டும் தான் சுற்றிக்க போகிறோம். அப்படியே மேலே கொண்டு போயிடணும். கட் பண்ணி கட் பண்ணி போடவே தேவையில்லை. அப்படியே அது ரோலிங் ஒயர் நம்ம கூடயே வரும். சரியா? இதே மாதிரி மொத்தம் முடிச்சுட்டு இங்கே ஏணிப்படி முடிச்சு உங்களுக்கு எப்படி ஒன்று சொல்லித்தரேன். ஓகே, பார்த்தீங்களா? ஒரு மூணு, ஒன்று ரெண்டு மூணு நாலு பூ விட்டுட்டு இந்த கொஞ்சம் ஒயர் விட்டுட்டு நம்ம ஆரம்பித்தோம் இல்லையா? இப்படியே ஆரம்பித்து ஒன்று ரெண்டு இந்த மூணு கார்னர் முடிச்சிட்டு இங்கே பாருங்கள், இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த கார்னர் எப்படி போடணும்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். சரியா? இங்க பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. எல்லா ஒயரும் இப்படி சிக்கி இல்லாமல் எடுத்து விட்டுக்கோங்க. இங்க பாருங்கள், இப்போ கார்னர் பக்கமாக நம்ம வந்துட்டோம். சரியா? இந்த ஒரு பூ போடுறேன் பாருங்கள். பாருங்கள், ரோலிங் ஒயர் மடிச்சிட்டோம். அதுக்கு மேலே இந்த ஒயரு ரெண்டு மூணாவது ஒயரை சுற்றிக்கிறோம். ரோலிங் ஒயரை ஃபஸ்ட்டு மடித்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒயரை எடுத்து ஒரு நாட்டில் மட்டும் கொடுக்குறோம். ரெண்டாவது ஒயரை அந்த ரெண்டு கேப்லேயும் கொடுக்குறோம்.
பாருங்கள், இந்த ஒயரை மட்டுமே இந்த விரலில் பிடிச்சிக்கிட்டால் போதும், அப்படியே நிற்கும். பாருங்கடா, மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி இழுக்க வேண்டியதான். அடி ஸ்டிக்கு போடாமல் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், மூணு ஒயரும் இழுத்துக்கோங்க. இப்படி மூணு ஒயரும் இழுத்தீங்கன்னா பாருங்கள் நெல்லிக்காய் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மூளை ஒயரை நம்ம சொருகணும் இல்லையா, இந்த இடத்த இப்போ காட்டுற நல்லா பார்த்துக்கோங்க. மூளை சொருவிட்டோம். இந்த ரெண்டு பிட்டில் தான் நம்ம போட போகிறோம். முதல் பூ கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் சரியாக போயிடும். பாருங்கள், ரோலிங் ஒயர் மடிச்சிக்கிட்டோம். அதுக்கு அடுத்த ஒயர் எடுத்திருக்கோம். அதுக்கு அடுத்த ஒயர் எடுத்து இப்படி சுற்றிக்கிறோம். சுற்றிங்களா? இந்த மூளை திருப்புறது பாருங்க, எப்பயும் போகிற அதே நாட்டு தான். கொஞ்சம் இந்த இடத்துல கேப் வச்சாக்கிற மாதிரி தெரியும், அதை நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக போட்டுக்கணும், அவ்வளோதான். அடுத்த நாட்டெல்லாம் சரியாக வரும். பாருங்கள், இப்போ இதை போட்டோம், மூணு ஒயரு போட்டோமா. பாருங்கள், இழுக்கும்போது இந்தா மெதுவாக இந்த ஒயர் வரைக்கும் இழுத்துக்கோங்க. கருப்பு பூ இழுக்கிறோம். ம் பாருங்க, அவ்வளோதான். இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த பூ உங்களுக்கு பக்கமாக நெருக்கமாக வந்துடும் கொஞ்சம். ஓகே, இப்படி கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு அப்படி தெரியும், அது சரியாக போயிடும். ஒரு மூளை திருப்பிட்டோம். அடுத்தது பாருங்கள், அடுத்த பூ போடுறோம். ஒரு மூளை திருப்பிட்டோம் நம்ம. அடுத்த பூ பாருங்கள், இது ரோலிங் ஒயரு. ஒரு பூ மடிச்சிட்டோம். இன்னொரு ஒயரை இது ரெண்டுக்கும் சேர்த்தனாப்புல சுற்றிருக்கோம். சரியா? ஒன்று, இந்த சிக்கு உழுவாத பண்ணிக்கோங்க. ரெண்டா, மூணாவது பாருங்க, அவ்வளோதான். இந்த மூணாவது பூ பிடிச்சிட்டு இதை டைட்டாக இழுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு அழகான நெல்லிக்காய் வந்து விட்டது. சூப்பராக இருக்குதா? இந்த ரவுண்டு பாருங்க. இன்னும் அடுத்தது நெல்லிக்காய் முழுசாக போட போகிறோம். நல்லா ஃபுல் டைட் வச்சுக்கோங்க. இழுக்கும் போதே இந்த பூ இப்படி டைட்டு வச்சுட்டு இப்படி இழுங்க. ரோலிங் ஒயர் மடித்து இதை சுற்றிட்டோம். பாருங்க, ஒன்று, இந்த ஒயரை பிடிச்சிக்கிறோம். மெதுவாக இந்த நாட்டை இழுக்கிறோம். பாருங்க, சிக்கு இல்லாமல் அப்படியே நெல்லிக்காய் வந்துருச்சு. சரியா? இந்த கார்னர் கார்னர் வரும்போது காட்டுறேன். அந்த நடு கார்னர் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். எல்லாம் ஒரே மாதிரி தான் போடணும். இப்போ நடு கார்னர் பக்கம் வந்திருக்கிறோம் பாருங்கள். இந்த ஒயர் இப்படி இழுத்து இதை போட்டுக்கிட்டோம்.
நல்லா டைட்டாக வச்சுட்டோமா பாருங்கள். இந்த நடு கார்னர் ஒயரை மடிக்கிட்டோம். இப்போ அது இந்த பக்கத்து ஒயரை இப்படி போடுறோம் பாருங்கள். இந்த ஒயரை விட்டுட்டு போடுறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அந்த ஒயரை மடித்து சொருவிட்டோமா, அதை விட்டுட்டு இந்த பூ நம்ம எப்பயும் போல் போடுறோம். பாருங்க, மூணாவது ஒயர் எடுத்து இப்படி சுற்றிக்கோங்க. இது ரோலிங் ஒயரு, இது ரெண்டாவது ஒயரு. ஃபஸ்ட்டு நாட்டில் மட்டும் கொடுக்கணும், எப்பயும் போகிற நெல்லிக்காய் தான். இது மூணாவது ஒயர் எடுத்து இந்த ரெண்டுக்கும் கொடுங்க. பாருங்கள், இந்த இடத்துல கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் போட்டிங்கன்னா சரியாக போயிடும். பெரிய கேப், பெரிய கேப் இருக்கிற மாதிரி தெரியும். இப்படி இழுத்து போட்டு சரியா போட போட சரியாக போயிடும். சரியா? இந்த கார்னர் போட்டு காட்டுறேன். இந்த ரெண்டு பூ போட்டு ஆறாவது கார்னர் நம்ம வந்துட்டோம். ஆறாவது கார்னர் பாருங்கள், இந்த வெள்ளை பூ க இந்த கருப்பு பூ உள்ளே மடித்து சொருவிட்டோமா. இப்போ இந்த பூ விட்டுட்டு இந்த பக்கத்தில் இந்த ரெண்டு பூ பிடிச்சி தான் இந்த நாட்டே போட போகிறோம் நம்ம நெல்லிக்காய் நாட்டு. அந்த ஒரு பூ விட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ரெண்டு நாட்டையும் எடுத்துக்கிறீங்க. எடுத்து இங்கே பாருங்கள், இப்படி மடிச்சுக்கோங்க. அந்த ஒரு நாட் தானாகவே உள்ளே போயிடும். சரியா? இங்கே பாருங்கள், இதா இது ரெண்டுக்குள்ளேயும் கொடுத்து இழுக்கும் போது பாருங்கள், கரெக்டாக இந்த அளவுக்கு பக்கமாகவே இழுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா பக்கமாக இதுக்கிட்ட இழுத்துக்கிட்டு அப்புறம் இப்படி இழுத்துக்கலாம். பாருங்கள், மூணு ஒயரும் இழுத்துக்கோங்க. பார்த்தா அந்த கேப் இருக்கும், ஆனால் சரியாக போயிடும். பார்க்குறது தான் கேப் மாதிரி தெரியும், சரியாக போயிடும். பாருங்கள், கார்னர் திருப்புறது எப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். வந்துட்டு பாருங்கள், நம்ம போட்ட இடத்துக்கு வந்துட்டோம். இன்னும் ஒன்று ரெண்டே பூ தான் நம்ம போடணும். பாருங்கள் எப்படி போடுறேன்ட்டு நல்லா பார்த்துக்கோங்க. கார்னர் ஈஸியாக திருப்புறது சொல்லித்தரோம். இதை பார்த்துட்டு ஈஸியாக திருப்பிக்கோங்க. ஏணிப்படி முடித்து இதுக்கு நெல்லிக்காய் நாட்டில் எப்படி போடணும் அப்படிங்கிறது சொல்லித்தரோம். சாதா நாட்டுக்கு போடுற மாதிரியே தான் இதுக்கு போட போகிறோம். இதுக்கு என்னென்னா ரெண்டாக போடணும், அவ்வளோதான். ரெண்டு ஒயரும் இழுக்க போகிறோம். அதுக்கு ஒரு ஒயரில் மட்டும் போட்டோம், இதுக்கு ரெண்டு ஒயரில் போட போகிறோம். பாருங்கள், இப்படி போட்டோமா. இன்னும் ஒரு பூ தான் நம்ம போடணும். இந்த ஒரு பூ போட்டால் கடைசி வரைக்கும் போட்டோம். ஒரு லைனே நம்ம முடிச்சுட்டு வந்துட்டோம். ம் இங்கே பாருங்கள், இந்தா அவ்வளோதான். அப்புறம் ஃபஸ்ட் நாட்டில் கொடுக்குறோம், இது ரெண்டு நாட்லேயும் கொடுக்குறோம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாட்டி நல்லா டைட் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம போட்ட இடத்துல கொண்டாந்துட்டோம். சரியா? இப்போ அடுத்த நாட்டுக்கு எப்படி மேலே போகணும் அப்படிங்கிறத மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், இந்த ஒயர் நம்ம விட்டோம்ல, அந்த ஒயர் ஃபஸ்ட்டு சொருவிக்கலாம். பாருங்கள், இப்படி வச்சு எங்கே வேணால் சொருவிக்கலாம். நம்ம இந்த நாட்டிலே சொருவோம். பாருங்கள், சரியா? சிக்கி போடாத இந்த நாட்டிலே சொருவிக்கலாம். பக்கத்தில் இருக்கிறதுல அந்த பூவிலே சொருவிட்டேன். அப்படியே கீழே கொடுத்துக்கலாம். திருப்புளி மாதிரி வச்சுக்கிட்டு கூட நம்ம இதை பாருங்க, இப்படி கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? இருங்க வரேன். இங்கே பாருங்கள், ஒரு அஞ்சாறு நாட்டில் நம்ம இந்த ஒயரை சொருவிடணும். புரியுதா? அவ்வளோதான். நல்லா பாருங்கள், அப்படி தள்ளி விட்டு இப்படி சொருவுறோம். இதா, ஏன்னா அப்புறமா சொருவ முடியாது. நம்ம இப்பயே சொருவிட்டால் மட்டும்தான் சொருவ முடியும். பேக் போடும்போது சொருவ முடியாது. இப்படி சொருவுற வேலையை வேணான்னு தான் நீங்கள் கட் பண்ணாமே ரெண்டு ஒயரு ரோலிங் ஒயர் இதுக்குள்ளே வச்சுக்கோங்க. கருப்பும் வச்சுக்கோங்க, இதையும் வச்சுக்கோங்க. அப்படி இது மா வச்சுட்டு அப்படியே நம்ம கொண்டு போகலாம், போதும். இதை கொஞ்சோண்டு போட்டுட்டு இந்த பிட்டெல்லாம் அப்படியே விடக்கூடாது. கரெக்டாக அந்த பிட்டை மட்டும் பிடிச்சி அதை மட்டும் வெட்டுங்க. வெட்டிட்டோமா போதும். பாருங்கள், இப்போ என்ன பண்ணுறோம், இந்த இடத்துல சொருவிட்டோமா நல்லா பாருங்கள். இதுதான் ரோலிங் ஒயர். இந்த ரோலிங் ஒயரை சாதா நாட்டுக்கு எப்படி போட்டோம் அதே ஏணிப்படி தான். இதை ரோலிங் ஒயரை ஃபுல்லாக உள்ளே வர மாதிரி வச்சுக்கோங்க. இதா புரியுதா? இந்த ரோலிங் ஒயரை இப்படி கீழே வச்சுட்டான். இப்போ என்ன பண்ணுறோம், இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு பூவும் லூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் லூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு பூவில் ரெண்டு ஒயர் வருதுல்ல, அந்த ரெண்டு பூவையும் லூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டு பூ லூஸ் பண்ணி பாருங்கள், ஃபஸ்ட்டில் கருப்பு பூ தான் இருக்குது. கருப்பை லூஸ் பண்ணுங்க. பாருங்கள், இந்த கருப்பு பூ லூஸ் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி இந்த பூ லூஸ் பண்ணிக்கிறோம் பாருதா.
இந்த பூ லூஸ் பண்ணிக்கிட்டோம். இந்த நாட்டை ரெண்டு பூ லூஸ் பண்ணிக்கிட்டோம். நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டையும் லூஸ் பண்ணிட்டோமா. இது ரோலிங் ஒயரு. ரோலிங் ஒயரை இப்படி கீழே வர மாதிரி வச்சுக்கிட்டோம் பாருங்கள். அந்த ரோலிங் ஒயர் கீழே வச்சாச்சு. நல்லா பாருங்கள், இந்த கருப்பு ஒயர் இருக்குதுல்ல, அதுக்குள்ளே இந்த ரோலிங் ஒயரை கொடுக்குறோம். இதா கொடுத்துட்டோமா பாருங்கள். நல்லா இப்படி பெருசாக கூட வச்சுக்கோங்க. இந்த ஒயர் கருப்பு ஒயரில் கொடுத்துட்டு அதனோட கருப்பு ஒயர் இருக்குதுல்ல, அதை எடுத்து ஃபஸ்ட்டு இந்த ரோலிங் ஒயர் இதுக்குள்ளார கொடுத்துருங்க. இப்போ ஒரு பூ கொடுத்தாச்சு. அடுத்த பூ என்ன பண்ணுறோம், அடுத்து ரெண்டாவது பூ லூஸ் பண்ணோம்ல, அந்த ரெண்டாவது பூக்குள்ளேயே இந்த ஒயரை கொடுத்துட்டு பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒயரை எடுத்து இந்த இதுக்குள்ளே கொடுத்துடணும். அந்த சாதா நாட்டு ஒரு பூவில் கொடுத்தா இது ரெண்டு பூ கொடுக்குறோம் பாருங்கள். கொடுத்துட்டோம். இது ரோலிங் ஒயரு. ரோலிங் ஒயர் இங்கே பிடிச்சிக்கிட்டு நம்ம லூஸ் பண்ணோம்ல, அந்த பூ டைட் வச்சுருங்க. இதா லூஸ் பண்ண பூவை டைட் வைக்கிறோம் பாருங்கள். இது ரோலிங் ஒயரு, இது ரோலிங் ஒயர், இது லூஸ் பண்ண பூவை டைட் வைக்கிறோம். நல்லா பார்த்துக்கோங்க. டைட் வச்சுட்டு இந்த ரோலிங் ஒயர் இருக்குதுல்ல, இங்கே பாருங்கள், இப்படி இப்படி கீழே பிடிச்சி இழுங்க. கீழே பிடிச்சி இழுத்தீங்கன்னா பாருங்க, இதா கீழே தான் இருக்குது. கீழே பிடிச்சி இப்படி இழுத்துக்கோங்க. எந்த இடத்துல நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா தெரியவே தெரியாது பாருங்கள். ஜாயின் போட்டதே தெரியாது பாருங்கள். ரோலிங் ஒயரு இப்போ இங்கே வந்துருச்சு. ம் கீழே இருக்குதா, இங்கே பாருங்கள். இந்த ரோலிங் ஒயர் அப்படியே மடிச்சுக்கோங்க. அப்படியே மடித்து சாதா நாட்டுக்கு அடுத்த பூவில் வச்சு போடணுவோம். இதுக்கு அப் அடுத்த பூ கொண்டு போக வேணாம். இப்படியே மடித்து இங்கே பாருங்கள், இந்த பக்கத்து பக்கத்தில் இருக்குதுல்ல, அந்த பூவில் அப்படியே நாட்டு போடுங்க. ரெண்டாவது பூவுக்கு மேலே வந்துருச்சு நாட்டு. சரியா? இங்கே பாருங்கள், அடுத்த பூ கொண்டு போகாத அதிலேயே மடிச்சுக்கிட்டோம் பாருங்கள். ஒன்று ரெண்டு கொடுத்துட்டோம். ரோலிங் ஒயர் தானாகவே மேலே வந்துருச்சு. இங்க பாருங்க, இப்படி மடித்து ரோலிங் ஒயர் இழுத்துக்கிட்டோமா. இதை பாருங்கள், அவ்வளோதான். இந்தா ரோலிங் ஒயர் இங்கேயே இருக்கு பாருங்க. இந்த பூ மடித்து இங்கே வந்துருச்சு. இப்போ இந்த ஒரு லைன் போட்டுட்டு அடுத்தது இங்கே இங்கே வரும்போது இந்த நாட்டை போட்டுட்டு தான் நீங்கள் ஏணிப்படி முடிச்சு போட்டுக்கணும். ஒன்றும் இல்லை, இந்த ரெண்டு பூவும் லூஸ் பண்ணிட்டு இங்கேயும் இங்கேயும் சேர்த்து நம்ம போடுறோம். இவ்வளோ தான். இதே மாதிரி பேக் முழுசும் நீங்கள் போட்டு முடிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ ஹைட் போட்டு முடிச்சிருங்க. ஃபினிஷிங் எப்படின்னு இப்போ நான் காட்டுறேன், ஒரே நிமிஷம் பாருங்கள். சின்ன பேக்கில் ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்கள் முடிச்சுக்கலாம். இல்லை ஒரு நாட் உள்ளே போகிற மாதிரி முடிச்சுக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். நீங்கள் எப்படி வேணால் இந்த மாடலையும் வச்சுக்கலாம், ஒரு நாட் முழுசாக உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ இதில் நம்பர் ரெண்டு நாட் போட்டோம். இதே மாதிரி நெல்லிக்காய் வரத்துக்கு நம்ம இந்த டிசைன் வரத்துக்கு என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு லைன் வரணும். இப்படி ஒன்று ரெண்டு மூணு லைன். அடுத்தது கருப்பு, மறுபடியும் ஒன்று ரெண்டு மூணு கருப்பு. இப்படியே பேக் முழுசும் போட்டு முடிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி இது பேக் முழுசும் போட்டு முடிச்சாச்சு பாருங்கள். அடியிலேருந்து பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு கருப்பு, ஒன்று ரெண்டு மூணு கருப்பு. இப்படி கருப்பில் நம்ம முடிச்சிட்டோம். முடிக்கும் போது எப்படி சொருவுன்னு பாருங்கள். இதுதான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு பூவும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பாருங்கள், நீங்கள் சொருவுறதுல தான் இருக்குது. இந்த பூவில் இந்த பூ இருக்குல்ல, அதனுடைய ரெண்டு ஒயரில் ஒரு ஒயர் இந்தாண்டி ஒரு ஒயர் இந்த பக்கம் கிராஸ் கிராஸாக வச்சு சொருகணும். இப்படி எல்லா பூவும் ஒரு பூ மட்டும் எல்லாத்துலேயும் சொருவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஒயரெல்லாம் மற்ற ஒயர் சொருகணும். ஒன்று ஒன்று சொருவிட்டு கூடாது. மொத்த ஒயரும் ஒரு லைன் பூரா சொருவிட்டு அதுக்கப்புறம் எல்லா ஒயரும் சொருவிட்டுங்க. கரெக்டாக அழகாக இருக்கும். ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இது மாதிரி பேக்கு போட்டு முடிச்சிருங்க. அவ்வளோதான், நெல்லிக்காய் நாட் முடிஞ்சது. Thank you.